Bigg Boss season 9ல பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கண்டஸ்டன்ட் மேல நிறைய வெறுப்புகள் இருக்கு, வன்மம் இருக்கு. வெளியிலயுமே இந்த மாதிரி நிறைய இருக்கு. இவங்களோட தெரியாத ஒரு சைடு. அவங்க ஏற்கனவே வரும்போதே பேசியிருப்பாங்க, நிறைய கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னன்னா, அவங்களோட சைட்ல இருந்து ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோல இருக்க போகுது. ஃபுல்லா பாருங்க. ரம்யா ஜோவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்கள பத்தி சொல்லணும்னா, சின்ன வயசுல இருந்து அந்த சைல்ட்ஹுட் ட்ராமான்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுல அஃபெக்ட் ஆனவங்க. ஏன்னா அம்மா அப்பா டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா சித்தி வீட்டுல இவங்களுடைய அக்கா தங்கச்சிகளோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெரிய பஞ்சாயத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்தியுடைய கொடுமை தான். ஏன்னா பெத்தவங்களே விட்டுட்டு போகும்போது இன்னொரு ஒரு உறவு முறை சரியா பாத்துக்காத, அடிச்சதுல தையல் போடுற தருணம்லாம் அவங்களுக்கு இருந்திருக்கு. சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறதுல இருந்து ஆரம்பிச்சு படிக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே ஆசை. படிக்க வைக்கிற பிள்ளைங்கெல்லாம் திட்டினாலுமே நிறைய பேருக்கு அது ஒரு ஏக்கம் இல்லையா, இவங்க படிக்கவே இல்லை. அதான் பிக் பாஸ் ஹவுஸ்ல யாராவது ஒருத்தவங்க அந்த அறிவு படிப்பு இதெல்லாம் பத்தி பேசும்போது இமோஷனலா ஓவரா ட்ரிகர் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம உண்மையை சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க முதல்ல என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, நடிப்புல ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. பட் சரியான வாய்ப்பு வரல, அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நிறைய பேர் கேட்க அதுக்கப்புறம் புரிஞ்சிருக்கு இது தப்பா இருக்கு, இது வேண்டாம் அப்படின்ட்டுன்னு. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, டான்சிங் இண்டஸ்ட்ரி இவங்களுடைய ஃபர்ஸ்ட் லவ் மூலமா போயிருக்காங்க. சொல்லப்போனா அவங்க லவ்வர் சரியா இவங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இப்போ ஹாட்டான உடைகள்லாம் இப்போ அணிஞ்சிட்டு தான் வந்துட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும் ஆடலும் பாடலும்ல. பட் இவங்களுடைய லவ்வர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கருப்பு உடை ஒண்ணு வெளியில தெரியிற மாதிரி போடுவாங்க, அந்த உடையே போடாம இவங்களை ஆட சொல்லியிருக்காங்க. இவங்களும் அவர் பேச்சை கேட்டு பண்ணியிருக்காங்க. ஒரு பொண்ணை வந்து எப்படியெல்லாம் இயக்க முடியுமோ அந்த மாதிரி தேவைக்கெல்லாம் இயக்கிட்டு இன்னொரு ஒரு பொண்ணை காதலிச்சிருக்காங்க. ஸோ லவ் பண்ண பையன் ட்ரக் கேஸ்ல எல்லாம் மாட்டியிருக்காங்க. அதனால 7 லட்சம் கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடனை இப்ப இவங்க அடைச்சிட்டு இருக்காங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவரை பத்தி சொல்லணும் அவரை பத்தி சொல்லணும்ன்றதை விட அவங்கள பத்தின அந்த கவலைகள் இருக்குல்ல, அது இவங்களுக்கு அதிகம். எல்லாருமே கேட்கலாம், கௌரவமா ஒரு தொழில் பண்ணிட்டு நீ நல்லா இருக்கலாம்ல, சாப்பாட்டுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறியா, நீ எல்லாம் என்ன பண்ற அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க, கேரக்டர் பத்தி பேசுறாங்க. பட் அவங்க சொல்றது, டீனேஜ்ல விவரம் தெரியாத வயசுல நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டேன். ஆனா வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் இதுதான், படிப்பு எதுவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நான் இதை ஒழுங்கா பண்ணிக்கிறேன், இதுல நான் எப்படி முன்னேறணும்னு நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொல்ல போனா இவங்க மந்த்லி 1 lakh வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது உண்மைதான், இவங்க 1 lakh வரைக்கும் தான் வாங்குறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் காசு கிடைக்கும் டான்ஸ் ஆடுறதுக்கு. அப்படி வரக்கூடிய பணத்துல இவங்க அக்காவுடைய பொண்ணு இருக்காங்களே, அவங்கள படிக்க வைக்கணும், தனக்கு கிடைக்காததெல்லாம் அக்கா பொண்ணுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், உங்க பாய் ஃப்ரெண்ட் 7 லட்சம் கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ அதனால அதை வந்து மீட்டு அடைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா முக்கியமா பாத்தீங்கன்னா இவங்க ரிலேஷன்ஷிப்பை பத்தி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் வந்த லவ் 8 வருஷம் இருந்தது, பாதியிலேயே போயிடுச்சு இன்னொரு ஒரு பொண்ணோட. ரெண்டாவது வந்த லவ் 6 மாசம் கூட இல்லை. மூணாவதாவும் இவங்க லவ் பண்ணியிருக்காங்க. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, கேரக்டரை ஜட்ஜ் பண்ற மாதிரி இந்த பொழுதுபோக்குக்கு உருவம் பார்த்து பழகுற மாதிரி ஆயிடுச்சு. இனிமே நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ற முடிவுக்கே இவங்க வந்துட்டாங்களாம். இவங்களோட ஆசையெல்லாம் அக்காவோட குழந்தைய படிக்க வைக்கணும்னு. நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கோம், கெட்ட வார்த்தை பேசுவாங்க, தவறான செய்கைகள் செய்வாங்க, எப்ப பாரு அபியூசிவா இருப்பாங்க.
உள்ள நிறைய வழி வச்சிருப்பாங்க. அதை உள்ள பேசி பழகி அவங்க சொல்லும் போது தான் நமக்கு தெரியும். தெரியாத வரைக்கும் எல்லாருமே கெட்டவங்க தான். ஸோ இவங்களை பற்றி சொல்லணும்னா ரொம்ப மோசமான சைல்ட்ஹுட் ட்ராமா. பட் இப்போவும் அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, அவங்கள பார்த்துக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ Ramya Joe அப்படின்னு சொல்லும் பொழுது பிக் பாஸ்ல வர சண்டை ஞாபகம் வரலாம், இல்லைனா வெளியில நிறைய வீடியோக்கள் அந்த பொண்ணு கத்திருக்கிறது ஞாபகம் வரலாம், மிடில் ஃபிங்கரை நீட்டினது கூட ஞாபகம் வரலாம். அதையும் தாண்டி நான் சொல்ற விஷயங்களும் ஞாபகம் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இது ஒரு யூடியூப் சேனல்ல இருந்திருக்கக்கூடிய வீடியோவும் கூட. ரம்யா ஜோவை பத்தி சொல்லணும்னா அவங்களுடைய பெயர்ன்றதை தாண்டி அவங்க குடும்பத்துக்கு ஒரு வருமானம், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணுன்றதுக்காக தான் அவங்க அங்க போயிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.